என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி பதினாறாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பெயர் பொருத்தம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி இரண்டு வரை. கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன், அதாவது நோவா, நம்மை தேற்றுவான். ஆதியாகமம் ஐந்து இருபத்தி ஒன்பது. பெயர் பொருத்தம். இன்று நாம் மிகச் சிறிய அல்லது அற்பமானதொரு காரியத்தை குறித்து சிந்திக்கப் போகிறோம். அதாவது கொலை, கிறிஸ்துவை மறுதலித்தல் போன்றவை பெரிய தவறுகள். அப்படிப்பட்ட காரியங்களை குறித்து சிந்தித்து அவற்றை செய்யாமல் இருந்தால் அது பெரிய காரியம்தான். அவற்றை விட ரட்சிப்பு, பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிதல் ஆகியவற்றை குறித்து சிந்தித்தால் அதுவும் மிக பெரிய காரியமாகும். ஆனால் இன்று பெயரிடுவது குறித்து சிந்திக்கப் போகிறோம். இது தேவையா? தேவைதான். பெயர்கள்தாம் நம்மை அடையாளம் காட்டுவன. செய்தித்தாளை படிக்கும்போது உயர்நீதிமன்றத்தில் அல்லது உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதியாக கிறிஸ்தவ பெயருடைய ஒருவர் நியமிக்கப்பட்டிருந்தால் மனம் மகிழ்கிறது. ஐஏஎஸ் பட்டியலில் ஒரு கிறிஸ்தவர் இடம்பெற்றிருந்தால் ஒரு திருப்தி ஏற்படுகிறது. ஏன்? நம்மவர்கள் மேன்மை பெறுகிறார்கள், அவர்களிடம் சிபாரிசுக்கு போகலாம் என்றா? ஒரு சிலருக்கு அப்படி தோன்றலாம். ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்களுக்கு இவர்கள் மூலமாக கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படட்டும், நீதியும் நேர்மையும் உண்மையும் பிழைக்கட்டும் என்ற எண்ணமே ஏற்படும். அதே சமயம் வன்முறையில் ஈடுபட்டார்கள், கொலை செய்தார்கள், கொள்ளையடித்தார்கள் என்று கிறிஸ்தவ பெயர்களை செய்திகளில் பார்க்கும்போது உண்மை கிறிஸ்தவன் மட்டுமல்ல, உண்மையையே ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவர்கள் கூட வேதனைப்படுவர். எனவே நம் பெயர்கள் செயல்கள் மூலமாகவே நாம் யார், எப்படிப்பட்டவர்கள் என்ற செய்தி பறைசாற்றப்படுகிறது. கிறிஸ்துவுக்கு மகிமையோ இழுக்கோ ஏற்படுகிறது. திருமறை மனிதர்கள் பெரும்பாலும் பொருள் உணர்ந்து பிள்ளைகளுக்கு பெயரிட்டிருக்கின்றனர். எடுத்துக்காட்டுகள்: ஒன்று, நோவா. கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையிலும் நம்முடைய கைகளின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான்.
இந்த நோவா சபிக்கப்பட்ட பூமிக்கு மீண்டும் புது வாழ்வு கொடுக்கும் படியாக செயல்பட்டதை நாளை பார்ப்போம். இரண்டு நகோமி, பிரியமுள்ளவள். மூன்று அன்னாள், கிருபை. நான்கு பர்னபா, ஆறுதலின் மகன். இப்படி நல்ல பொருளுடைய திருமறை பெயர்களை பிள்ளைகளுக்கு சூட்டலாம். அல்லது நம்முடைய நாட்டுப்பற்றையும் மொழி பற்றையும் காட்டும் வகையில் இந்திய தமிழ் பெயர்களையும் சூட்டலாம். ஒன்றுமே புரியாத வகையில் வெறுமனே எழுத்துக்களை இணைத்தோ ஐரோப்பிய பெயர் என்பதற்காகவோ வைக்காதிருப்பது உசிதமானது. ஒருவனுடைய பெயர் பெருமைக்குரியதாய் இருக்க வேண்டும். அவன் தேவனுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் வாழ வேண்டும். ஒருவனுடைய பெயர் பெருமைக்குரியதாய் இருக்க வேண்டும். அவன் தேவனுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் வாழ வேண்டும். ஜெபம். இறைவா, இழுக்கான எதையும் செய்து என் பெயரையும் கிறிஸ்துவின் மகிமையையும் கெடுக்காதிருக்கும் வரம் தாரும். ஆமேன்.